வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொளி ஒன்று தான். சமையல்ன்றதை விட சிற்றுண்டி என்று சொல்லிக்கொள்வோம். என்ன இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
சொல்லிக்கொள்ளலாமோ? இன்றைக்கு வந்து நாங்கள் இலகுவாக இந்த ரவையை வச்சு என்னென்ன இந்த வடை சுடலாமட்டு தான் செய்து காட்ட போகிறோம். ரவையில் வந்து நிறைய சாப்பாடுகள் செய்து கொள்ளலாம். புட்டா இருந்தாலும் சரி, இட்லி, தோசை, அதோட வந்து லட்டு, கேசரியான்னு நிறைய விதமான சாப்பாடுகள் செய்து கொள்ளலாம். இன்றைக்கு நாங்கள் வடை தான் சுட்டு காட்ட போகிறோம். உண்மையிலுமே நல்ல ஒரு சுவையான வடையாக தான் இருக்கும். அதோட வந்து நல்ல ஒரு பச்சை மிளகாய் சாம்பாரோட தான் நாங்கள் இன்றைக்கு சாப்பிட்டு காட்ட போகிறோம்.
அப்போ நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம்.
காலையில் பார்ப்போமோ?
என்ன
முதல் நாங்கள் அடுப்பு மூட்டுவோம். தும்பியை பாருங்க எப்படி பறக்குது, இப்படி பாயில் இருக்கிற.
அதுதான் அதான் தும்பியை காண்றதே கஷ்டம்.
இப்போ கொஞ்சம் அரிதாக போயிட்டுது. ஆனால் இந்த கதிர்காம நேரத்தில் வந்து இந்த வண்ணத்தி பூச்சி தும்பியல் பறந்து போகிறோன்னு சொல்கிற வேலை இருக்குது பாருங்க.
இன்றைக்கு என்ன எல்லாம் எரிச்ச குறை கிடக்கு, வீட்டுக்கு இருந்து தூக்கி கொண்டு வந்துட்டீங்களோ?
ஓ, இது கொஞ்சம் பிறகு கொஞ்சம் தட்டுப்பாடாக போயிட்டு இப்போ மட்டை வச்சிருக்கு, அது எரியும். இப்போ வந்து அடுப்பு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இந்த தாஜ் அடுப்பில் வைப்போம். நாங்கள் இன்றைக்கி அரை கிலோ ரவை எடுத்துருக்கிறோம். ரவையை நல்ல வடிவாக அரிச்சு எடுத்துருக்கிறோம். ஆனால் ரவை வந்து நீங்கள் ரவையில் சாப்பாடு செய்ய வழி கிடக்கும் முதல் ரவையை வந்து கட்டாயம் அரிச்சு எடுக்க வேணும். ஏன்னா அந்த காற்று பட்டால் டக்குனவே இது வந்து வண்டு புழு பிடிக்கக்கூடியது. அதனால் வந்து அரிச்சு பாவிக்க வேணும். எங்களுக்கு வந்து சட்டி வந்து சூடாயிட்டுது. இது வந்து மெல்லிய தனெல்லாம் வறுக்க வேணும். ரவையை போட்ட உடனே நல்ல வடிவாக வறுத்து கொண்டே இருக்க வேணும். விட்டால் கறி போடும். ஒரு 2-3 நிமிஷம் எங்களுக்கு வறுபட்டாலே காணும் இந்த ரவை. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரவை வறுபட்டு கொண்டு வரைக்கே நிறம் மாறிட்டுது. இனி நாங்கள் இறக்குவோம். இறக்கி நாங்கள் இந்த தாஜியோடு வைக்கக்கூடாது, இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி விட்டுட வேணும். நாங்கள் ரவையை வறுத்து வச்சிருக்கிறோம் ஆறட்டுக்கும் எங்களுக்கு. அதுக்கிடையில் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், இந்த வடைக்கு தேவையான வெங்காயம் பச்சை மிளகாயை உரித்து கழுவி வெட்டி எடுப்போம். சின்ன வெங்காயம் தான் போட வேணும். சின்ன வெங்காயம் போடைக்க வந்து நல்ல வாசமாக இருக்கும். அடுப்பு வந்து எரியுது நம்ம வீணா. சரி, அந்த பெனை மட்டை தானே, ஒரு மட்டை ஃபுல்லாக எரிய போகுது, எரியட்டுக்கு. நாங்கள் உதிச்செடுத்த வெங்காயத்தை நல்ல வடிவாக கழுவி போட்டு வெட்டி எடுப்போம். அதோட பச்சை மிளகாய் வந்து நல்ல மெல்லிசாக சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சிருக்குது. வெங்காயத்தையும் அப்படியே அரிஞ்செடுப்போம்.
வடைக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், அதோட வந்து கருவேப்பிலையும் வெட்டி எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த தாஜிகளில் வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், நாங்கள் உப்புமா எப்படி கிண்டி எடுப்போமோ அதே மாதிரி தான் கிண்ட போகிறோம். ஆனால் உப்புமாவுக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் விடுற தண்ணியிலும் பார்க்க இதுக்கு வந்து கொஞ்சம் கூடுதலாக தண்ணி விட்டுக்கொள்ள வேணும். இப்போ சட்டி சூடாகட்டும். உங்களுக்கு சட்டி வந்து சூடாயிட்டுது. நாங்கள் வந்து தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து சூடாயிட்டுது. நாங்கள் வடைக்கு தேவையான பெருஞ்சீரகம் போடுவோம். அதோட வந்து வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போடுவோம். நல்ல வடிவாக வெங்காயம் பச்சை மிளகாய் கொஞ்சம் பதங்கட்டுக்கும் எங்களுக்கு. நல்லா பொரிய வேணுமண்டி இல்லை இந்த வெங்காயம் பச்சை மிளகாய். அதான் இப்போ கொஞ்சம் எண்ணெயாக விட்டது. நல்லா பொரிய தேவையில்லைங்க வேறு கொஞ்சம் எண்ணெயாக விட்டது.
ம்
என்னடா இப்போ நாங்கள் வடை திருப்பி பொரிக்கத்தானே போகிறோம்.
அதானண்ணா.
அப்போ வந்து நார்மலாக எங்களுக்கு பொரிஞ்சாலே காணும். எங்களுக்கு வந்து கொஞ்சமாக எங்களுக்கு வெங்காயமும் பச்சை மிளகாயும் வதங்கிட்டுது. இந்த பருவத்திலேயே நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி எந்த அளவில் சேர்க்க வேணும்னு சொல்லி சொன்னால், நாங்கள் எந்த கப்பால் வந்து ரவை எடுக்கிறோமோ அந்த கப்பால் 2 கப், ஒரு கப் ரவைன்னா 2 கப் அளவில் தண்ணி விட்டாலே காணும். ஏன்னாடா ரவை வந்து தண்ணி இழுக்கும், தண்ணி வந்து கூடுதலாக இழுக்கும்.
ம்
அப்போ நாங்கள் ஒரு கப் ரவைக்கு 2 கப் அளவில் தண்ணி விட்டால் சரி. நாங்கள் இன்னொரு கப் தண்ணி விட வேணும். வடைக்கு தேவையான அளவு உப்பு வந்து நாங்கள் சேர்த்துக்கொள்ளுவோம். அப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். தண்ணி கொதிக்கட்டுக்கும் எங்களுக்கு. தண்ணி வந்து எங்களுக்கு நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் வறுத்து வச்சிருக்கிற ரவையை வந்து இதுக்கு போட்டு கிண்ட போகிறோம். அப்படியே கரண்டி விடாமலே கிண்ட வேணும். அந்த கட்டியல் வராமலுக்கு கிண்ட வேணும். இறுகி கொண்டு வர்றது தெரியுது பாருங்க.
ம் இப்படி கொண்டு வர தெரியுது. அந்த அவியிற வாசமும் வருது. கிண்டுறது தான் கொஞ்சம் கஷ்டமான வேலை என்ன.
இந்த கட்டி விடாமல் கிண்டினாலே சரி. எங்களுக்கு இந்த கிண்டுப்பட்ட பருவம் காணும். இப்போ நாங்கள் இறக்குவோம். இதை இறக்கி வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு எடுத்துக்கொள்ளுவோம். வடை சுடுறதுக்காக நாங்கள் தேங்காய் எண்ணெய் விடுவோம். அதோட வந்து இப்போ சுட சுட தான் இருக்குது இந்த ரவமா, அது வந்து கொஞ்சம் ஆறட்டுக்கும் எங்களுக்கு.
ம்
அதுக்கிடையில் அது எண்ணெய் கொதிக்கட்டுக்கும். இப்படி இந்த எண்ணெய் கொதிக்கட்டுக்குன்னு நாங்கள் இப்போ வடை வந்து தட்டி எடுக்க போகிறோம். இந்த பருவத்தில் உங்களுக்கு கட்டி கொஞ்சம் இருந்தால் கையால் வந்து கொஞ்சம் சூடு ஆற விட்டு வடிவாக குழைச்சிடுங்கோ. இப்போ நாங்கள் வடை பிடிக்கிற மாதிரியே கையை வந்து நினைச்சி போட்டு பிடிச்சி கொள்ளுவோம்.
எந்த அளவில் உங்களுக்கு அந்த வடை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பிடிச்சி கொள்ளலாம். கையிலேயே வச்சு தட்டி கொள்ளலாம் பிரச்சனை.
ம்.
இப்படி தட்டி எடுத்துக்கொண்டா சரி.
கிளிப்புள்ளியாக்கள் வந்துருந்து கத்தி நம்ம மேலே.
மற்றது ஒவ்வொரு தரக்காவும் நீங்கள் பிடிக்க வந்து தண்ணியில் கையை நினைச்சி போட்டு பிடிச்சிங்கண்டா சரி. ஒரு சாதுவான சூடு இருக்குது எங்களுக்கு.
ம்.
இப்போ வந்து எண்ணெய் கொதிச்சிட்டுது. நாங்கள் கொஞ்சம் வடை தட்டி எடுத்துட்டோம் என்ன.
ஓ.
அதோட வந்து அடுப்பு வந்து நல்லா எரியக்கூடாது. ஏனெண்டா இது அவிஞ்ச இதுதானே, நாங்கள் ரவை வந்து அவிஞ்சு தானே இருக்குது. அப்போ மெல்லிய ஒரு தணலில் தான் இந்த வடை பொரிச்செடுக்க வேணும். பொரியட்டுக்கும் எங்களுக்கு. எங்களுக்கு வந்து ஒரு பக்கம் பொரிஞ்சிட்டுது வடை. இப்போ நாங்கள் பிரட்டி விடுவோம்.
ஆனால் அந்த கலர் பார்த்தீங்களா, அந்த ஒரு ஒரே நிறமாக கிடக்கு எல்லா பக்கமும். என்ன?
மற்றது ஃபுல்லாகவே நல்ல வெள்ளை தானே. இப்போ அது ஒரு நல்ல ஒரு நிறமாக தான் இருக்கும் எங்களுக்கு.
ம்.
ஆக கருகாது. இப்போ நாங்கள் உளுந்து வடை அதுகள் எல்லாம் சுடைக்க வந்து டக்குன சிவாந்துரும் வடை.
ம்.
இது வந்து டக்குன சிவாக்காது எங்களுக்கு. இப்போ நாங்கள் எல்லா இதையும் பிடிச்செடுப்போம் என்ன.
ஓ.
வடை வந்து எங்களுக்கு பொரிஞ்சிட்டுது பாருங்க இப்படி இருக்குன்னு.
ம்.
நல்ல ஒரு மொறுமொறுப்பான வடை வந்து ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம். இப்போ நாங்கள் ரவை எடுத்த சட்டிக்கே போடுவோம் என்ன.
ஓ.
அதோட வந்து தட்டி வச்சிருக்கிற வடையை நாங்கள் பொரிச்செடுப்போம். எல்லா வடையும் இப்படியே பொரிச்செடுப்போம் என்ன.
ஓ. என்ன பயந்து பயந்து போடுறீங்களா? என்ன பிறந்துட்டு கொண்டு பயமாக கிடக்கும்.
இப்போ நாங்கள் வடை சுட்டு முடியுது. இனி நாங்கள் சம்பலோட சாப்பிட்டு பார்ப்போம். என்ன இந்த சம்பல் வந்து பச்சை மிளகாய் சம்பல் வந்து மூன்று தான் கிடக்கு.
ஓ 3 வடை கிடக்குது அதுக்கு.
அது பொரிஞ்சோன்று இருக்கட்டும்.
ஓ
ம்
பாருங்க எப்படி இருக்குது வடையுண்டா.
ம் இதில் வந்து நல்ல பச்சை மிளகாய் சம்பல் அரைச்சி வச்சிருக்கு பாரு. இதோட தொட்டு சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வடையும் சுட்டு எடுத்துட்டேன். இனி நாங்கள் சம்பலோட சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
ஓ
அதோட வந்து இந்த இரவு சாப்பாடு எங்களுக்கு வடை தான்.
வடையோடு சாப்பிட்டுட்டு கிடக்கலாம்.
ஓ, ரவை வடை தானே.
சம்பல் காணும், பார்த்து வைப்போம் என்ன.
ம் ஓ, அப்பா கொடுத்தாச்சு. நீ உங்களுக்கு காணுமா சம்பல் உங்களுக்கு?
காணும் காணும் காணும். 4 வடை ஒரு ஆளுக்கா?
ஓ, இரவு சாப்பாடுன்னு சொல்லிட்டேன். இல்லை, பெரிய வடையாக இருந்திருந்தா இது கொஞ்சம் சின்னனா சொல்லிட்டாங்க.
ஐயோ கடவுளே,
இப்போ கடை வடை மாதிரி பெருசாக இருந்தா ம்
உடைக்க மீன் பொரியல் உடைஞ்சு வர மாதிரி வருது. நீங்கள் போடவே இல்லைன்னா ஆரம்பிச்சிட்டேன்னா
ரைட் ஆரம்பிங்க, பரவாயில்லை. இதில் ஒரு வடை முடிஞ்சுது வந்து இங்கே எப்படி இருக்குன்னு.
கறக்கு முறக்கண்டு இருக்குதா?
ம் சம்பளோட தொட்டு சாப்பிட நல்லா இருக்கு.
ம்
இதுக்கு பச்சை மிளகா சம்பல் தான் தெரியும்.
இதுக்கு பட்சம் உண்மையாக தான். மற்றது ரவை வடையாட்டு சொல்லவே இல்லாது,
ம்
நல்ல மொறு மொறுன்னு கிடக்கு.
ம்
மொறு மொறு வடை அப்படிதானே.
அதுதான்
இதுதான் மொறு மொறு வடை.
மற்ற பேருக்கு இன்னும் பெருசாக இல்லை வடையில்.
ம் இது நாங்கள் உப்புமா மாதிரி செய்து போட்டு தானே கிண்டி போட்டு தானே செய்யணும்.
சூப்பராக இருக்குது. ம் ம் இழுக்காதானே.
அப்போ எண்ணெய் வந்து உள்ள இழுக்காது. ம் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கு.
ம் அந்த மாதிரி இருக்கும் உண்மையா.
ம் சில பிள்ளைகள் வந்து இப்போ உப்புமா அதுகள் சாப்பிட மாட்டேனா. இப்போ வடை மாதிரி சுட்டு கொடுத்தா அப்படி சுட்டு கொடுத்தா விரும்பி சாப்பிடணும்.
ம் வடையாண்டு சாப்பிட்ருவீங்க வேணாம்.
ம்
அதோட உண்மையாக இதெல்லாம் நிறைய பேர் செய்து சாப்பிட்ருப்பீங்க.
ம்
நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். ஒரு பின்னேரத்து இதோட தேத்தண்ணியோடையோ அல்லது சம்பரோடையோ சாப்பிட்றதுக்கு சும்மா அந்த மாதிரி இருக்குது.
தேத்தனியோட இல்லை சம்பல். ம் ஆனால் இப்போ 4 வடை சாப்பிட்டா ஓரளவுக்கு காணும் சாப்பிடும்.
காணும் காணும் உண்மையாக காணும்.
ம்
என்னண்டு கண்டுபிடிச்சேன். நாங்கள் ரவையில் ரவை மா கிண்டி தான் சாப்பிட்டு பழக்கம். இப்போ வடையும் சுடலாம்ன்றதெல்லாம் இப்போ எனக்கு தெரிஞ்சிருக்கு.
புட்டை வைக்கலாம், சுட்டா வடை, வடை தோசை, தோசையும் சுட்டு கொடுக்குறது தானே.
கிண்டினால் உப்புமா, சுட்டால் வடை. ம்
அதுதான்
உரைக்குதா சம்பல்?
இல்லை அளவான ஒரு எனக்கு ஒரு கணக்காக இருக்கு.
ஆ எங்களுக்கு கணக்கான உரைப்பாக இருக்கும்.
பச்சை மிளகா தானே.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு ரவை வடை. ஏன்னா நீங்களும் செய்து பாருங்க, நல்ல ஒரு சுவையாக இருக்குது.
ம்
நல்ல சுவா.
ம்
மற்றது ஒரு டீயும் ஒன்று பிளேண்டியோ
ம்
அது மாதிரி தான் காணும்.
காய்ச்சி குடிச்சோம்டா.
ம்
செய்து சாப்பிட்டுட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஏன்னா அப்போ தான் நல்லா இருக்கும்
ஓ.
ம் இப்போ நாங்கள் செய்து சாப்பிடலாம்.
எங்களுக்கும் பார்க்குறதுக்கு. ஏனென்றால் ம்
அந்த ரவமா கிண்டைக்க வந்து தண்ணி அளவு கணக்காக இருந்தால் தான் எங்களுக்கு அந்த பிடிச்சி கொள்ளைக்க வந்து சுகமாக இருக்கும். நீங்கள் தண்ணியை குறைவாக விட்டு இப்போ உப்புமாக்கு கிண்டுற மாதிரி எடுத்தீங்களேன்னு சொல்லி சொன்னால் பிடிக்க வந்து வடிக்க வலிக்கிட்டுடும், கொஞ்சம் தட்டி எடுக்க வந்து கஷ்டமாக இருக்கும்.
ம்
இப்போ உப்புமா கிண்டுறதுலையும் பார்க்க கொஞ்சம் நாங்கள் தண்ணி கூட விட்டு இலக்கமாக கிண்ட வேணும். அப்போ தான் கொஞ்சம் சூடு ஆறி வேற எங்களுக்கு தட்டி எடுக்க கணக்காக இருக்கும். அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்தால் சரி.
ம்
அதே இலகுவாக செய்து கொள்ளலாம்.
அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன, நன்றி, வணக்கம்.
முடிச்சு கொள்வோமோ? ம்.